ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம தமிழ் சினிமா படங்களில் ஒரு ஹீரோ ஹீரோயினி அந்த மாதிரி காமெடி ஆக்டர் வில்லன் ரோல் அப்படின்னு சொல்லி என்னென்ன முக்கியமோ அதே மாதிரி ஒரு டான்சர்ஸ் நடனமும் ரொம்ப முக்கியம். பாட்டு அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நல்லா பேருக்கு நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் டான்ஸ் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சொல்லவே தேவையில்லை. நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் அண்ட் ரீல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டான்ஸ் மூலமாக அவங்க திறமைகளை பார்த்தீங்கன்னா வெளியில் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம தமிழ் சினிமா படங்களில் நடன கலைஞராகவும் டான்ஸ் மாஸ்டராகவும் இருந்த இப்போது இப்போ அவங்களுடைய ரியல் ஃபேமிலி நியர் ரியல் ஃபேமிலி யார், அவங்கள பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பிருந்தா மாஸ்டர் இவங்க ஃபேமிலியுடன், கலா மாஸ்டர் இவங்க கணவர் மற்றும் இவங்களுக்கு ஒரு மகன் இருக்கிறாங்க. சோஃபி மாஸ்டர் இவங்க மனைவி லலிதா, இவங்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறாங்க. ஸ்ரீதர் மாஸ்டர் இவங்க மனைவியுடன் மற்றும் இவங்களுக்கும் ஒரு மகள் இருக்கிறாங்க. சாண்டி மாஸ்டர் இவங்க மனைவியுடன் மற்றும் இவங்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறாங்க. ஷெரீப் மாஸ்டர் இவங்க மனைவி ஷெர்டின், இவங்களுக்கு இரண்டு பசங்க இருக்கிறாங்க. ராபர்ட் மாஸ்டர் இவங்களுக்கு முதல்ல திருமணமாகி ஒரு மகளும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகை வனிதா இவங்க கூட லிவிங்லேயும் ஒரு சில வருடங்கள் பார்த்தீங்கன்னா இருந்தார் ராபர்ட் மாஸ்டர். அடுத்ததா பாபா பாஸ்கர் இவங்க மனைவி ரேவதி, இவங்களுக்கு லக்ஷயா மற்றும் அர்ஜுன் அப்படின்னு சொல்லி ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறாங்க. அடுத்த டான்சரான அல்போன்சா இவங்க யாருன்னா ராபர்ட் மாஸ்டர் இவங்களுடைய சிஸ்டர் தான் இவங்க. இவங்க கணவர் நசீர். அடுத்தது சதீஷ் மாஸ்டர் இவங்க மனைவி சுவாதி சதீஷ். அடுத்தது ஜானி மாஸ்டர் இவங்க மனைவி ஆயிஷா, இவங்களுக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறாங்க. அடுத்ததா ராகேஷ் மாஸ்டர் இவங்க மனைவி லட்சுமி. சேகர் மாஸ்டர் இவங்க மனைவி சுஜாதா, இவங்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கிறாங்க. அடுத்தது ஆக்டரும் அண்ட் கோரியோகிராஃபருமான பிரபுதேவா இவங்க மனைவி முதல் மனைவி ராம்லதா, இவங்களுக்கு இரண்டு பசங்க இருக்கிறாங்க. பட் டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாவதா ஹிமோனி சிங் இவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இவங்களுக்கும் ஒரு மகள் இருக்கிறாங்க. அடுத்ததா மோகூர் சுந்தர் இவர் யார் அப்படின்னா பிரபுதேவா இவங்களுடைய அப்பா தான் இவங்க. இவங்க மனைவி மகாதேவம்மா.
அடுத்த கோரியோகிராஃபர் ஆக்டருமான ராஜு சுந்தரம், இவங்க மனைவி வசந்தி, இவங்களுக்கும் ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் இருக்கிறாங்க. அடுத்த ஆக்டர் அண்ட் கோரியோகிராஃபருமான நாகேந்திர பிரசாத், இவங்க மனைவி சோஃபி. அடுத்தது டான்சர் நந்திதா ஜெனிஃபர், இவங்க கணவர் காசி விஸ்வநாதன், இவங்களுக்கு இரண்டு பசங்க இருக்கிறாங்க. அடுத்த ராகவா லாரன்ஸ், இவங்க மனைவி லதா, இவங்களுக்கு ஒரு மகள் இருக்கிறாங்க ராகவி. ருக்மணி விஜயகுமார், இவங்க கணவர் ரோகன் மேனன். காயத்ரி ரகுராம், இது இவங்களுடைய கணவருடன். அடுத்த டான்சரான அமீர், இவங்க மனைவி பாவனி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த டான்ஸ் மாஸ்டர், நடன கலைஞர்கள், எந்த டான்ஸர் இப்படி பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கண்டிப்பாக மிஸ் பண்ணியிருப்பேன், அதில் உங்களுக்கு யாராவது மிஸ் பண்ணியிருக்கிறேன், இது இவங்களுடைய ஃபேமிலியை பற்றி பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம new cines channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். பார்த்தா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.